தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு தனியார் நிறுவனங்களிடம் இருந்தும் மதுபானங்கள் கொள்முதல் செய்யப்படுவதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாகவும் இதில் வரி ஏய்ப்பு, சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்துள்ளதாகவும் அமலாக்கத்துறைக்கு புகார் சென்றது. இந்த புகாரின் அடிப்படையில் சென்னை எழும்பூரில் உள்ள தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனம் தலைமை அலுவலகம், அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் உள்ள டாஸ்மாக் மதுபான கிடங்கு, அமைச்சர் செந்தில் பாலாஜி நண்பர் வீடும் அலுவலகங்கள், திமுக MP ஜெகத் ரட்சகனின் அகாட் மதுபான உற்பத்தி நிறுவனம், SNJ calls, MGM உள்ளிட்ட மதுபான உற்பத்தி நிறுவனங்கள், அதன் ஆலைகள் என சென்னை, கரூர், கோவை, விழுப்புரம், புதுப்பேட்டை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் மத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனை நடத்தினர். தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெற்ற இந்த சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றி விசாரணை நடத்தினர். இந்நிலையில் டாஸ்மாக் நிறுவனத்தில் ரூபாய் 1000 கோடி அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. ரூபாய் 1000 கோடி டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக சினிமா தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோரது வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டது. இந்த சோதனையில் ஆகாஷ் பாஸ்கர் வீட்டில் இருந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆகாஷ் பாஸ்கரன் வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஆகாஷ் பாஸ்கரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அலுவலகத்தை பூட்ட அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்றும் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கவும் அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு அமலாக்கத்துறையின் இணை இயக்குநர் நோட்டீஸ் அனுப்பியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆகாஷ் பாஸ்கரன் தரப்பில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கு இன்று நீதிபதிகள் MS Ramesh மற்றும் வி. லட்சுமி நாராயணன் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எதற்கும் ஒரு எல்லை உள்ளது. அமலாக்கத்துறை விசாரணைக்கு நீதிமன்றம் தடை விதித்த போதும் அமலாக்கத்துறை இணை இயக்குநர் நீதிமன்றத்தில் இருந்தார். அப்படி இருந்தும் அந்த அதிகாரி எப்படி சம்மன் அனுப்பியிருந்தார்? அப்படி இருந்தும் அந்த அதிகாரி எப்படி சம்மன் அனுப்பியுள்ளார் என்றும் நீதிபதி MS Ramesh மற்றும் நீதிபதி வி. லட்சுமி நாராயணன் ஆகியோர் அடங்கிய அமர்வு கேள்வி எழுப்பியது. அப்போது அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர் நீதிமன்ற உத்தரவை கவனிக்க தவறியதால் சம்மன் அனுப்பப்பட்டதாக கூறினார். ஆனால் அதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் அமலாக்கத்துறை இணை இயக்குநர் நேரில் ஆஜராகட்டும், அப்போதுதான் இது போன்ற தவறுகள் மீண்டும் நடக்காமல் இருக்கும் என்று தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை சென்னை மண்டலம் பிரிவு இணை இயக்குநரும் இந்த வழக்கின் விசாரணை அதிகாரியுமான விகாஸ்குமார் செப்டம்பர் 17ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிட்டனர். மேலும் நீதிமன்ற அவமதிப்பு மனுவில் பதில் மனு தாக்கல் செய்யுமாறும் அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அமலாக்கத்துறைக்கு பலமுறை அவகாசம் அளித்தும் பதில் மனு தாக்கல் செய்யவில்லை. இதனால் நீதிமன்றம் ரூபாய் 30,000 அபராதம் விதித்தது. இதைத் தொடர்ந்து காணொலி மூலம் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் SV Raju பதில் மனு தாக்கல் செய்யாததற்காக ரூபாய் 30,000 அபராதம் விதிக்கப்பட்டதை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதற்கு அவகாசம் கோரினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் செப்டம்பர் 17ஆம் தேதி அமலாக்கத்துறை அதிகாரியை ஆஜராக்க வேண்டும். அப்போது தேவைப்பட்டால் இந்த உத்தரவை எதிர்த்தும் மேல்முறையீடு செய்யலாம் என்றும் நீதிபதிகள் கூறியதுடன் இந்த வழக்கு விசாரணையை செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டனர். தமிழகத்தில் ரூபாய் 1000 கோடி டாஸ்மாக் முறைகேடு சம்பவம் நிகழ்ந்ததும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.